நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மீனா டிவி.
திருத்துறைப்பூண்டி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. திருத்துறைப்பூண்டியை அடுத்துள்ள ஆலத்தம்பாடியில் அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் ஆலத்தம்பாடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. யாக சாலையிலிருந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசம் கடம் புறப்பாடு நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பட்டு ஆலயத்தை வலம் வந்து விமான கலசம் அடைந்தது. அங்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வானவேடிக்கை நடைபெற்றது. ஆலய நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் பாதுகாப்பு பணியில் காவல்துறையினரும் தீயணைப்பு துறையினரும் ஈடுபட்டனர். அன்பான நேயர்களே வணக்கம். மீனா டிவி, இது உங்கள் டிவி. நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.